ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்ப பெருசு?
கிட்டத்தட்ட ஒரு ஏழு குவாட்டர் குடிப்பேன்
ஒரு நாளைக்கு ஏழு குவாட்டர் குடிச்சு.
ஒரு நாளைக்கு. காலைல ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு எட்டு மணிக்குள்ளே ஒரு ஏழு குவாட்டர் குடிப்பேன்.
ஆ.
குடிச்சா சாப்பாடு போடணும்.
ஆ.
சாப்பிட்டுட்டே குடித்தா ஏழு குவாட்டர் ஜாலியாக குடிக்கலாம்.
ஆ.
அதுக்கு மேலே முடித்தா லிமிட்டு மாதிரி.
ஆ.
இதே மாதிரி நிதானமாக பேசணும், நல்லா இருக்கணும்.
ஆ.
மக்கள் வர இடையில பேசணும்னா ஜாலியாக இருக்கணும்னா அதை அப்பப்போ அப்பப்போ இரநூறு முந்நூறு ஏற்றிட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்தால் நீட்டாக இருக்கலாம்.
ம்.
உடனே ரெண்டு டைம் தண்ணி ஊற்றிட்டு ஜாலியாக இருக்கணும். அப்புறம் பேத்தலாட்டம் குடிச்சு போட்டு கிடக்கணும்னா அது வேறு கதையாக போயிடும். லிமிட்டாக குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஏழு குவாட்டர் சர்வசாதாரணமாக குடிக்கலாம். அது இப்போத்த குவாட்ரு ஏழு எட்டு பத்து கூட குடிக்கலாம். அப்போ வந்து இருந்த போர்ஸு பெரிய குவாட்ரு. அன்றைக்கெல்லாம் அடித்தா பறவை அப்படியே சல்லுன்னு தூக்கும். ஃபஸ்ட்டில் வந்து பறவைன்னு ஒன்று தெரியுமா? பறவையெல்லாம் உனக்கு தெரிஞ்சில்லை. அந்த பாட்டிலேயே கலரு போட்டிருக்கு. அடித்தா அப்படியே கும்முன்னு தூக்கும். ஜோடா அப்போ பாரு, இந்த கோழி குண்டு மாதிரி போட்டிருக்கும். ஜோடா உடச்சி அதை ஊற்றி இதில் போட்டு அப்படியே கொப்பளி போடும். எடுத்து அடித்தா அப்படியே கில்லுன்னு மண்டை வரைக்கும் ஏறும். ஒரு ஆப்பு முந்நூறு மில்லி அடிச்சுட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு வண்டி எடுத்த புல்லட்டு அப்படியே தரலில் ஒடிச்சா இந்த காலில் உதச்சா அஞ்சடி போய் எந்திரிக்கும் வண்டி. அம்பர் அப்படி மண்ணில் மோதுற மாதிரி டர்ன் ஆகும். பார்த்தா விழுந்துட்டான்னு தான் அடுத்தவன் நினைக்கணும். இது வேணா இன்றைக்கி அவன் போய் சேருவானே. ஒரே உதயில வண்டி எந்திரிக்க அப்படியே. என்னென்ன நாட்டுக்கு முதல்ல என்னென்ன தான் பண்ணணுன்னு தெரியுமா? ஃபோன் பண்ணி இப்போ என் மகனை கேளு, ஏப்பா நான் பன்னெண்டாம் மணிக்கு பிறந்து நான் சும்மா இருக்கலாம்பா தெரியுமா? ஊரெங்கும் என் பேரை கேட்டுப்பார் வணக்காமடி. சும்மா சின்ன பேர் வாங்கினாலும் இல்லை, வணக்காமடி. என் அம்மா இன்னைக்கு இந்த ஆடை வந்து சிக்கிட்டா மனசுக்கிட்டு இருக்கிறது எப்படி, அலங்காட்டில் இருக்கிறது எப்படி, இங்கே வந்து மனசுக்கிட்டு இருக்கிறது எப்படி, அப்படி இப்போ அப்படி அடங்கி போய் இருக்கு.